அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா, இது வந்து லேமினேஷனே போட்டு வச்சா போதும். இந்த எந்திரம் பேக்கெட்டில், பின் பேக்கெட்டில் வைக்கக்கூடாது. ஆணாக இருந்தால் முன் பேக்கெட்டில் வைக்கணும். பெண்களாக இருந்தால் பர்ஸில் வச்சுக்கலாம். இந்த எந்திரத்துக்கு வந்து ஒரே ஒரு ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் வந்து தூபம் காமிக்கணும், சாம்பிராணி காமிக்கணும். இதை வைக்கிறதுனால என்ன நன்மை இந்த எந்திரத்தை கேட்டிங்கன்னா, நம்ம போகிற இடத்துல எல்லாருமே நம்மளுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. அனுகூலம்னா நம்மளுக்கு நம்ம பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க, வசியம் ஏற்படும். வசியம் என்னன்னாவே ஃபஸ்ட்டு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. வசியம்னா நம்மளுக்கு ஒருத்தவங்க நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தர்றது தான், புரியுதுங்களா? அது தவறாக வந்து வசியம் வசியம்னு எல்லாம் பதிவில் வந்து எந்திரம் போட்டோன்னா புரியுறவங்களுக்கு புரியுது, புரிய மாட்டேங்குது சில பேருக்கு. வசியம்னா என்ன? வசியம்னா பொருத்தம் பார்க்கும்போது கூட வசியம் வசியம்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இந்த எந்திரத்தை ஃபோட்டோ ஷாட் எடுத்து லேமினேஷன் வச்சா போதும். அதுக்கு தூப தீபம் மட்டும் காமிச்சா போதும். தூபம்னா சாம்பிராணியில் காமிச்சா போதும். மந்திரம் சொல்ல தெரில, ரொம்ப லேட் ஆகும் ஐயா, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஒர்க்குக்கு போகிறதுக்கு, தொழில் பண்ணுற இடத்துக்கும் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு நீங்கள் இதை வச்சு பாருங்கள், உங்களுக்கு யாருமே டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு எல்லாமே அனுகூலமாக இருக்கும். இது வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இதோட ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை லேமினேஷன் பண்ணி பேக்கெட்டில் வைக்கலாம். இதுக்கு கட்டணம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டணம் உண்டு. எவ்வளோ கட்டணம்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா கட்டணம். இதை வச்சு பாருங்கள். எந்திரத்துக்கெல்லாம் அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கா? எந்திரம் மந்திரம்லாம் உடனே வேலை செய்யும். ஒரு ஒரு எந்திரத்தை பார்த்துக்கினே இருந்தால் வேலை செய்யும். அந்த மாதிரி இந்த எந்திரத்தை காத்தால ஏஞ்சி நீங்கள் பார்த்துட்டு பர்ஸில் வைங்க, வச்சு பாருங்க, அற்புதமாக வேலை செய்யும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. பதிவில் வந்து எந்திரத்தை கரெக்டாக காட்டல அப்படி கிடையாது. இது உங்களுக்கு குருவாக இருந்து நான் ஒரு தீட்சை தர மாதிரி, தீட்சைனா வழிகாட்டி. இந்த எந்திரம்லாம் வேலை செய்யுமா? வேலை செய்யும். பயன்படுத்தி பாருங்க. யாருமே இனி வரைக்கும் தோத்தது கிடையாது, புரியுதுங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பதிவே கொடுத்துனுக்குறோம். முயற்சி பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.